بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل عجبوا أن جاءهم منذر
எல்லா புகழும் அகில உலகங்களையும் படைத்து பரிபாலித்து ரட்சிக்கக்கூடிய ஏகனாகிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவனின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி நடந்த உத்தம சஹாபாக்கள், முஹாஜிர்கள், அன்சாரிகள், நபி தோழர்கள், நபி தோழியர்கள் அனைவர் மீதும், நல்ல அடியார்கள் மீதும், குறிப்பாக நம் அத்தனை பேர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று இறைவனிடத்தில் துவா செய்தவனாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ரபுல் ஆலமீன் தாயிகளுக்கான பயிற்சி வகுப்பினுடைய நிறைவு நிகழ்விலே நாம் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறோம். ஒருவர் தன்னை அழைப்பாளராக முன்னிறுத்திக் கொள்வதென்றால் அவர் எப்படி தன்னுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும், எப்படிப்பட்ட பண்புகள் எல்லாம் அவரிடத்தில் இருக்க வேண்டும், இஸ்லாமிய அடிப்படை கொள்கை என்னவென்றெல்லாம் முழுமையாக உங்களுக்கு விளக்கியிருப்பார்கள். ஆனால் நீங்கள் தெரிந்து கொண்ட கல்வி என்பது முழுமையான மார்க்க ரீதியான இல்முகளை உள்ளடக்கியது என்று நீங்கள் நினைத்துக் கொள்ளக்கூடாது. பொதுவாக அறிவு என்பது, இல்ம் என்பது அல்லாஹுவால் வழங்கப்படுவது. அல்லாஹு தான் நமக்கு வந்து இல்மை தர்றான், அறிவை தர்றான். இப்படி தரக்கூடிய அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அந்த இல்மு வந்து எல்லாருமே ஒரே மாதிரி தன்னிடத்துல இல்மு முழுமை பெற்றதாக நினைத்து விடக் கூடாது என்பதற்காக தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்லுகிறான், ஃபௌக குல்லி இல்மின் அலீம், ஒவ்வொரு அறிஞருக்கு மேலேயும் ஒரு அறிஞர் இருப்பார். இது திருமறை குர்ஆன்ல பன்னிரெண்டாவது அத்தியாயத்துல எழுபத்தி ஆறாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லுகிறான். எந்த ஒரு அறிஞரை நீங்க எடுத்துக்கிட்டாலும் அவருக்குள்ள மார்க்க இல்மு என்பது அல்லாஹ் தந்ததுதான். ஆனால் அந்த இல்மு முழுமையான இல்மா, எல்லாத்தையும் அவர் தான் தெரிஞ்சவரா? இல்லவே இல்லை. அவருக்கு மேலும் மார்க்க ரீதியான இல்முகளை பெற்றவர்கள் இருப்பார்கள். இந்த ஒரு எண்ணம் வந்து நம்ம இடத்துல ஆழமாக இருக்கணும். ஏன்னா நமக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சுங்கிற ஒரு மனநிலை வந்து யாருக்குமே வரக்கூடாது. அவர் எத்தனை வருடம் வேண்டுமானாலும் இந்த தாவா துறையில இருக்கட்டும், தன்னை அழைப்பாளராக முன்னிறுத்தி இருக்கட்டும், எத்தனை வந்து கூட்டங்கள் வேண்டுமானாலும் அவர் பேசியிருக்கட்டும், எத்தனை மணி நேரங்கள் வேண்டுமானாலும் அவருடைய உரையினுடைய தொகுப்புகள் அமைந்திருக்கட்டும், ஆனால் அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் முன்வைக்கிறான், எந்த ஒரு அறிஞராக இருந்தாலும் அவருக்கு மேல் ஒரு அறிஞரை நாம வைத்திருப்போம். அப்ப இந்த ஒரு எண்ணம் ஒருத்தருக்கு வந்து விட்டது என்று சொன்னால் கிபுர் வராது, பெருமை வராது, ஆணவம் வராது, நம்மை மிஞ்சிய ஒரு பேரட்சியாளர் யாரேனும் உண்டா என்ற எண்ணம் வராது. அல்லாஹ் என்ற அந்த இறைவன் தான் எனக்கு இல்மை தந்தான், அறிவை தந்தான். அப்படி தந்திருக்கிற அந்த அல்லாஹ் சொல்கிறான், உனக்கு மேல் ஒருவன் இருப்பான், அவர்தான் அதற்கு மேல் உள்ளவரா, அவருக்கு மேலே அல்லாஹ் வைத்திருப்பான். ஏன்னா அந்த வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், ஃபௌக குல்லி இல்மின் அலீம், ஒவ்வொரு அறிஞர்களுக்கு மேலே ஒருத்தர் இருக்கதான் செய்வாரு. குல்லின்னா ஒவ்வொருத்தரையும் குறிக்கும், யாரையும் அல்ல அல்லாஹ் விதிவிலக்காக்கல, எல்லாத்தையும் தெரிஞ்சவன் அல்லாஹ் மட்டும்தான். அந்த அடிப்படையான ஒரு எண்ணம் நம்முடைய உள்ளத்துல ஆழமாக இருக்க வேண்டும். அடுத்து நம்ம வந்து என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஒருத்தருக்கு அல்லாஹ் இல்மை தந்து விட்டான் என்றால் இல்மை தந்தவரும் தராமல் இருப்பவரும் ஒன்னா தன்னை பாவிச்சுக்கிற கூடாது. ஏனென்றால் அல்லாஹ் குர்ஆனில் வந்து சொல்ல சொல்கிறான், குல், நீங்கள் சொல்லிவிடுங்கள், ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன் வல்லதீன லா யஅலமூன். ஒருவர் கற்று அறிந்திருக்கிறார் என்றால் அவரும் அறியாமல் இருக்கக்கூடியவர்களும் சமமாக மாட்டார்கள். இதுவும் குர்ஆன் வசனம், முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் ஒன்பதாவது வசனம். நீங்கள் இதற்கு முன்பு எப்படி வேண்டுமானால் இருந்திருக்கலாம், இப்ப நீங்க அறிந்தவர்கள். இப்படி அறிந்தவர்களாக இருக்கும் போது உங்களை மற்றவர்கள் பார்க்கும்போது என்ன மனநிலையில பார்ப்பாங்கன்னா, நம்மளை விட தெரிஞ்சாலும் சரியா இருக்கும்னு நினைப்பாங்க. நினைப்பாங்களா இல்லையா? தன்னை விட ஒரு அழைப்பாளராக ஒருத்தர் முன்னிக்கிறார்ல, அவரை கூடுதலாக ஒரு முக்கியத்துவத்தோடு பார்ப்பான். ஏன்னா அவர் சரியா இருக்கணும்னு எண்ணுவான். அவரிடத்துல எந்த தவறும் வரக்கூடாது என்ற ஒரு மனநிலை அவன்கிட்ட இருக்கும். நீங்கள் வந்து இந்த அழைப்பாளர் துறையில இருக்கும்போது உங்களிடத்துல வந்து ஒரு சரியான பண்பு குணங்கள் இல்லை என்றால் உங்கள்ட்ட பண்பாடுகளை எல்லாம் சொல்லியிருப்பாங்க. இதை நீங்க கவனத்துல உள்ளத்துல வச்சுக்கணும். எதை உள்ளத்துல வச்சுக்கணும்? நம்ம போய் இந்த சமுதாயத்துக்கு மத்தியில நிற்கும் போது நமக்கு அல்லாஹ் வந்து ஒரு சிறப்பை தந்து ஒரு இல்மை தந்திருக்கிறான், நமக்கென்று ஒரு உயர்வு இருக்குதுன்னு வேற. மற்றொரு வசனத்துல திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுகிறான், யர்ஃபஉல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும், உங்கள ஈமான் வழங்கப்பட்ட நம்பிக்கை உரியவர்கள் இருக்கிறாங்களே அவங்களுக்கும் சரி, வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜத்தின், இல்மு வழங்கப்பட்டவர்களுக்கும் சரி ஒரு தரஜா இருக்கிறது, கூட ஒரு நிலை இருக்கிறது. படித்தரங்கள்ல பல வகையில் அல்லாஹ் உயர்த்துகிறான். அப்ப நமக்கு ஒரு இல்மு தரும் போது நமக்கு ஒரு தரஜாவை அல்லாஹ் வச்சிருப்பான், அதை நமக்கு எடுத்துக்கிற கூடாது. அது எப்ப வரைக்கும் கெடாம இருக்கும் தெரியுமா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே, இன்னமா யக்ஷல்லாஹு மின் இபாதிஹில் உலமா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான், அல்லாஹ்வை யார் அஞ்சுவாங்களாம்?
அறிஞர்களாக யார் இருக்கிறார்களோ, இல்மை பெற்றவர்களாக இருக்காங்களோ அவங்க அஞ்சுவாங்க. அல்லாஹ் சொல்றான், இன்னமா யக்ஷல்லாஹு மின் இபாதிஹில் உலமான்னு, யாரு கல்வி அறிவை பெற்றவர்களாக இருப்பார்களோ அவர்கள் தான் அல்லாஹ்வுடைய அடியார்கள் அஞ்சுவாங்கங்கிறான். இதெல்லாம் குர்ஆன் வசனம் ஐம்பத்தி எட்டுல பதினொன்னு, முப்பத்தி ஐந்துல வந்து இருபத்தி எட்டு. இதையும் உங்க மனசுல நிலைநிறுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய பயத்தோடு தான் உங்களுடைய இந்த பணியை எடுத்து செல்லப்படணும். அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்த நிலையில தான் நீங்கள் வந்து இந்த களத்துல நிக்கணும். அடுத்து ஒரே ஒரு முக்கியமான விஷயத்தோடு உங்களுக்கு உண்டான அறிவுரையை நம்ம முடித்துக் கொள்ளலாம். அது என்னவென்று சொன்னால், நாம இந்த களத்துல நிக்கிறோம், தாவா களத்துல நிக்கிறோம். நிற்கக்கூடிய நாம் இங்கு கற்றுக்கொண்ட கல்வி என்பது உலக ஆதாயத்துக்கு உள்ளது கிடையாது. உலக விஷயத்துக்காக வேண்டி இந்த இல்மை நம்ம கற்றுக்கொண்டிருந்தோம் என்றால் இதனால நமக்கு ஏதேனும் வருமானம் வரும். ஏன்னா மற்ற வந்து மதரசாக்கள்ல, மற்ற வந்து அரபு கல்லூரிகள்லாம் இருக்குதுல்ல, அங்கெல்லாம் நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு நாங்களும் ஒரு சர்டிபிகேட் தர்றோம். சாதாரணமா ஒரு பத்து நாட்கள் நீங்கள் கற்றுக்கொண்டதற்காக வேண்டி ஒரு சர்டிபிகேட் தருவோம். ஆனால் இதை விட வந்து ஒரு வருஷம் படித்திருப்பார்கள், ஏழு வருஷம் படித்திருப்பார்கள், மூன்று வருடங்கள் உட்கார்ந்து முழுமையாக குர்ஆனை மனப்பாடம் பண்ணியிருப்பார்கள். இப்படி இல்மை தேடிக்கொண்டு இல்மை கற்றுக்கொண்டு அதற்கென்று ஒரு சான்றிதழ் வழங்கி மக்களுக்கு மத்தியில ஒரு அடைமொழி சொற்களோடு வலம் வரவர்களை பல பேர் பார்த்திருப்பீங்க. ஒவ்வொரு பட்டங்களை தனக்கு பெயருக்கு பின்னால் சூட்டிக் கொள்வார்கள். பெயரோடு சேர்த்தே முன்னாடி மௌலானா, மௌலவி, அப்படி இப்படி அப்சல் உலமா என்னென்னமோ சொல்லி அழைப்பார்கள். இப்படி அழைக்கப்படக்கூடியவர்களாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய ரசூல் ஒரு அடிப்படை முன்னிறுத்துகிறார்கள். என்ன அது? மன் தஅல்லம இல்மன் மிம்மா யுப்தகா பிஹி வஜ்ஹல்லாஹ் அஸ்ஸ வஜல்ல. கண்ணியமும் மாண்புமிக்க அல்லாஹ் இருக்கிறானே, அவனுக்கு விருப்பமான ஒரு இல்மை ஒருத்தர் கத்துக்கிறார், அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஒரு இல்மை. அதை கத்துக்கிட்ட மனிதன் எப்படி இருக்கக்கூடாது என்று சொன்னால், வரஜல்ல லா யதஅல்லமு இல்லா யுஸீப பிஹி அர்லன். இந்த பூமியினுடைய வந்து துன்யா இருக்குல்ல, அல்லாஹ்வுடைய திருப்திக்குரிய ஒரு கல்வி, இந்த கல்வியை வந்து இந்த துன்யாக்குள்ளதாக, மின துன்யா, துன்யாவுக்குண்டான ஆதாய ஆதாயத்தோடு ஒருத்தர் கற்றுக்கொண்டு அதை எதிர்பார்த்து கொண்டு தன்னுடைய பயணத்தை அமைத்துக் கொள்வாரேயானால் லம் யஜித் அர்ஃபல் ஜன்னத்தில் யௌமல் கியாமா, அவருக்கு மறுமை நாளில் வந்து சொர்க்கத்தினுடைய வாடையை கூட நுகரத்துக்கு அல்லாஹ் அனுமதி தர மாட்டான். என்ன விலையை கூறணும்? நாம வந்து இந்த துன்யால கிடைக்கக்கூடிய ஆதாயங்களை மையப்படுத்தி இந்த தாவா களத்துக்கு வந்து நின்றோமானால் நம்மள நாலு பேர் கூப்பிடுவார்கள், மேடை ஏற்றுவார்கள், அதற்கென்று பொருளாதாரங்கள் கிடைக்கும், அதற்கென்று நம்ம எவ்வளவுன்னு ரேட்டு பேசிட்டு போய் நிக்கலாம். மேடை விட்டு இறங்கின உடனே எங்கப்பா கை மடக்கு, எவ்வளவு தருவ, நான் வந்து நோன்பு ரமலான் மாதத்துல பத்து நாள் தொடர் உரை பேச வேண்டும் என்றால் எனக்கு எவ்வளவு கிடைக்கும்? இப்படிப்பட்ட நிலையில ஒரு மார்க்க இல்மை ஒருத்தர் கற்றுக்கொண்டு அல்லாஹ்வுக்கு பிடித்தமான இல்மை கற்றுக்கொண்டு களத்துல நிற்பாரானால் சொர்க்கத்தினுடைய வாடகை கூட அவரால் நுகர இயலாது. சாதாரண ஒரு விஷயமா? ஒருவர் தெளிவாக இன்னைக்கு இருக்குது சமுதாயத்தில் பெரும் பெரும் அறிஞர்களாக மார்க்கத்தை கற்றவர்களாக வலம் வருபவர்கள் ரேட்டு பேசிவிட்டு வருகிறார்கள். எவ்வளவு தருவீர்கள் என்ற ஒரு தொகையை முடிவு செய்துவிட்டு வருகிறார்கள். தங்களுக்கென்று பெரிய அளவுல வந்து பொருளாதாரங்கள் வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் மார்க்கம் சொல்லுகிறது, அல்லாஹ்வுடைய தூதர், இந்த ஹதீஸ் எங்க இருக்கிறது? அபுதாவுதுல மூணாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலு. இதையெல்லாம் உங்க மனசுல நீங்க பதிய வைத்துக் கொள்ளணும். எதுக்கு இதை சொல்லுகிறோம்?
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குதூகலமா குதூகலமா தங்கம் சேர்க்கலாம். நெஞ்சம் மயங்கும் நெஞ்சம் மயங்கும் தங்கச் சுரங்கம் தங்கச் சுரங்கம் நாளை பார்க்கலாம்.
பாத்திமா ஜுவல்லர்ஸின் கோல்டன் கிரைன் சேவிங் ஸ்கீமில் இன்றே சேருங்கள். தங்கத்தை இனிதாய் சேருங்கள். இத்திட்டத்தில் செய்கூலி சேதாரம் இல்லை. Fatima jewellers.
N S C post road Husainiya jewellers. தரமான தங்க நகைகள், புத்த புது டிசைன்கள், அன்பான உபசரிப்புக்கு உசைனியா ஜுவல்லர்ஸ். உசைனியா ஜுவல்லர்ஸ், நூற்று அறுபத்தி எட்டு N S C post road, Chennai எழுபத்தி ஒன்பது.
கண்கவர் அணிகலன்களின் சாம்ராஜ்யம் ஹூர்லின் கவரிங். அழகின் அழகிற்கு ஆனந்த ஆபரணம் ஹூர்லின் கவரிங். எண்ணற்ற மாடல்கள், எண்ணங்களுக்கு ஏற்ற டிசைன்கள் ஹூர்லின் கவரிங். மங்கையரின் மனங்களின் ஹூர்லின் கவரிங் இப்பொழுது பரபரப்பான விற்பனையில். பண்டிகை கால சிறப்பு தள்ளுபடி. Velachery main road, Thandeeswaram bus stop near Velachery, Chennai forty two. Phone number zero double four double two four three one double four six.
Nine double zero three double two double two nine five.
இதெல்லாம் உங்களுக்குள்ள படிப்பினை. எந்த ஒரு நிலையிலும் சரி, இந்த குர்ஆனையும் ஹதீஸையும் மார்க்கத்தினுடைய மூல ஆதாரங்கள் கொண்டு எடுத்து செல்றீங்கல்ல, எப்போ உங்களால அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற மாதிரி வஸ்தக்பிமா தூமர், கண்ணாடிய கூரையை உடைப்பது மாதிரி உடைக்க முடியும் தெரியுமா? ஹக்க நீங்க எந்த இடத்திலேயும் உங்களுடைய கைகளையோ நாவுகளையோ உங்களுடைய உடல்களையோ மற்றவர்களுக்காக வேண்டி பணிந்து போகக்கூடிய நிலைக்கு போனீர்கள் என்றால் முடிந்து விட்டது, உங்களுடைய கதை முடிந்துவிடும். உங்களால் இந்த களத்தில் நின்று போய் மக்கள்கிட்ட பேச இயலாது, சொல்ல இயலாது, மார்க்கத்தை எடுத்து வைக்க இயலாது. ஏனென்றால் நீங்கள் வந்து ஒரு கூலிக்காக மாரடிக்கக்கூடிய ஒரு அடிதடிக்குரியவன மாதிரி மாறி விடுவீர்கள். அவன் தன்னுடைய உடல் பலத்தை காட்டுவான், அவங்க பேச்சு பலத்தை நீங்க காட்டுவீங்க. எதுக்கு? காசுக்கு. இந்த கொள்கையை பேசுறதுக்கு காசு தருவியா? அந்த கொள்கையை பேசுவேன். அதை பேசுறதுக்கு காசு தருவியா? அதை வந்து பேசுவேன். எதை வேண்டுமானாலும் பேசக்கூடிய பேச்சு வியாபாரியாக மாறிவிடக் கூடாது. எப்படி இருக்குன்னு தெரியுமா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், குல் சொல்லிவிடுங்கள். ஒவ்வொரு நபிமாருக்கும் ஒவ்வொரு தாய்க்கும் அழைப்பாளருக்கும் அல்லாஹ் குர்ஆனில் சொல்ல சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? லா அஸ்அலுக்கும் அலைஹி அஜ்ரன், உங்களிடத்தில் நான் இதற்கு கூலி எதிர்பார்க்கவில்லை. எந்த ஒரு அழைப்பாளராக இருந்தாலும் எந்த ஒரு பேச்சாளராக இருந்தாலும் எதை முன்வைக்க வேண்டும் தெரியுமா? ஒவ்வொரு நபிமார்களும் இறை தூதர்களும் இதைத்தான் முன்வைத்தார்கள். உங்களிடத்தில் நான் கூலி எதிர்பார்க்கவில்லை. இன்ன அஜ்ரிய இல்லா அலல்லாஹ், எனக்கான கூலி என்னுடைய ரப்பிடத்தில் இருக்கிறது, அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. நீங்கள் தருகிற அற்பமான ஒரு தொகைக்காக இந்த மார்க்கத்தை நான் சொல்லவில்லை என்ற உறுதிப்பாட்டோடு நிற்க வேண்டும். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல எத்தனை இடங்களை சொல்றான் பாருங்க. ஆறாவது அத்தியாயத்துல தொண்ணூறு, பத்துல எழுபத்தி ரெண்டு, பதினொன்னுல இருபத்தி ஒன்பது, அதே மாதிரி பதினோராவது அத்தியாயத்துல ஐம்பத்தி ஒன்னு, பன்னிரெண்டாவது அத்தியாயத்துல நூத்தி நாலு, இருபத்தஞ்சாவது அத்தியாயத்துல ஐம்பத்தி ஏழு, இருபத்தி ஆறாவது அத்தியாயத்துல நூத்தி ஒன்பது, நூத்தி இருபத்தி ஏழு, நூத்தி நாற்பத்தி அஞ்சு, நூத்தி அறுபத்தி நாலு, இதெல்லாம் ஆயத்துகள். நூத்தி எண்பது, முப்பத்தி நாலாவது அத்தியாயத்துல நாற்பத்தி ஏழு, முப்பத்தி ஆறாவது அத்தியாயத்துல இருபத்தி ஒன்னு, முப்பத்தி எட்டாவது அத்தியாயத்துல எண்பத்தி ஆறு, நாற்பத்தி ரெண்டாவது அத்தியாயத்துல இருபத்தி மூணு, ஐம்பத்தி ரெண்டாவது அத்தியாயத்துல நாற்பது, அறுபத்தி எட்டு, நாற்பத்தி ஆறு. இத்தனை இடங்கள் குர்ஆனை வந்து மக்களுக்கு போய் எடுத்து சொல்றதுக்கு உண்டான வந்து சாதனம் தானங்க. அதுதான் அல்லாஹ் தந்திருக்கிறான். ஒமா ஹுவ இல்லா துக்ருல் ஆலமீன், அகிலத்திற்காகலாம் ஒரு அருட்கொடை எது? குர்ஆன். மக்களுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய அறிவுரை குர்ஆன். இதை எடுத்து கொண்டு போய் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் சொன்னதை கொண்டு போய் மக்களிடத்தில் சேர்க்கக்கூடிய ஒரு தாயிடத்தில் முக்கியமாக என்ன இருக்க வேண்டும் என்றால், யாருக்காகவும் எதற்காகவும் நான் கைகட்டுகின்று அடுத்தவர் என்ன பார்ப்பார் என்ன எடுத்துக்கொள்வார் என்பதற்காக கொள்கையை வளைப்பவன் அல்ல, கொள்கைக்கு விலை பேசி விற்பவன் அல்ல. எந்த கொள்கை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் சொன்னார்களோ அந்த கொள்கைக்காண்டி என்னுடைய உயிரை கொடுப்பவன் என்று நிற்க வேண்டும். களத்துல எதற்காக மறைந்து நெளிந்து போகக்கூடாது, எதற்காகவும் யாரிடத்திலும் கூனி குறுகி போய்விடக்கூடாது. எந்த நிலையிலும் நான் சொன்ன இந்த கொள்கை உறுதிப்பாட்டை உங்க உள்ளத்துல தாங்கி கொண்டு களத்துக்கு போய் பணியாற்றுங்க. களத்துல போய் நில்லுங்க, அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். அல்லாஹ் உங்களோட இருப்பான். படைத்த ரப்புடைய துணை உங்களோட இருக்கும், மறந்து விடாதீர்கள். வெறும் நீங்க நிக்கிறது மட்டும் தான் உங்க வேலை, உங்களை பேச வைக்கிறது அல்லாஹ் வேலை. முதல்ல நீங்க என்ன நினைக்கணும், நம்ம நிக்கிறவங்க அவ்வளவுதான், பேச வைக்கிறவங்க அல்ல அல்லாங்க. நீங்க பண்ண வேண்டிய விஷயம் என்ன, எடுத்து கொண்டு போய் கூலு கவுலன் ஷதீதா, தெளிவான முறையில சொல்றதை சொல்லிருங்க. எது உங்களுக்கு மார்க்கத்துல குர்ஆன்ல இருக்குதோ, எது அல்லாஹ்வுடைய தூதருடைய பொன்மொழிகள்ல இருக்கிறதோ அதை போய் சொல்லுங்க. ஒன்னாக இருந்தாலும் சரி, பல்லி பண்ணி வளவாயா, ஒரு செய்தியா இருந்தாலும் இந்த இடத்துல கிடைச்சிச்சுன்னா போய் சொல்லுங்கிறது தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது. அதனால இதை உங்க உள்ளத்துல தேக்கிக்கிறீங்க. எல்லாம் தெரிஞ்சவன் என்ற ஒரு மமதைக்கு போயிடாதீங்க. எல்லாமே நம்மளை வச்சு தான்ற எண்ணத்துக்கு வந்துடாதீங்க. உங்களுடைய நாவன்மையை கொண்டு ஷைத்தான் உங்களை வழிகெடுக்க முற்படுவான், உங்க உள்ளத்துக்குள்ள பூர்வான். ஏற்கனவே உங்களுக்கு அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுடைய வந்து அந்த ஹம்து ஸலவாத்துங்கிற ஆரம்பத்துல ஓதுற அந்த முன்வைக்கிற அந்த இது இருக்கிற புகழ்ச்சிக்காக வேண்டி உள்ள வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுங்கிறீங்களே, அதுலயே நீங்க அல்லாஹ் இடத்துல உதவி தேடி, அல்லாஹ்விடத்துல தௌபா தேடி நஸ்தக்ஃபிருங்கிறீங்க, பாவ மன்னிப்பு தேடுகிறீர்கள், அல்லாஹ்விடத்துல முன் வைக்கிறீங்க, உங்க கோரிக்கை முன் வைக்கிறீங்க, அது உள்ளத்துல தாங்கிக்கிறீங்க, உங்க பாடத்துல முழுசா சொல்லி கொடுத்தாச்சு. இருந்தாலும் நீங்கள் இதையெல்லாம் உங்க மனசுல எந்த டயத்திலும் எந்த நேரத்திலும் உங்களுடைய உள்ளத்துல ஷைத்தான் பூந்து விடாமல் அதை மனசுல உள்ளத்துல தாங்கிக்கிறீங்க. அல்லாஹ் போதுமானவன். உங்கள் மூலியமாக அல்லாஹ் யாராவது ஒருவருக்கு நேர்வழி காட்டினால் கூட அது உங்களுக்கு வந்து சிவப்பு நிற ஒட்டகை கிடைப்பதை விட சிறந்தது, மிக உயர்ந்த செல்வங்களை கிடைப்பதை விட சிறந்தது. என் மூலியமாக அல்லாஹ் யாராவது ஒருத்தருக்கு நேர்வழி காட்டணும், யாராவது என் மூலியமாக இந்த மார்க்கத்தை நோக்கி வரணுங்கிற ஒரு ஆர்வத்தோடு ஈடுபாட்டோடு களத்துல இறங்குங்க. நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். எந்த நிலையிலும் நாங்கள் சொன்ன அந்த அறிவுரை மட்டும் மறந்துடாதீங்க. எந்த அறிவுரை? மறுமை நாள்ல குடல்களை வெளியே தள்ளி கொண்டு மாடுகள் செக்கிழுப்பது போன்று இழுக்கிற நிலையில எங்களை தள்ளிடாதே அல்லாஹ். அல்லாஹ் குர்ஆன்ல கண்டிக்கிறானே, லிம தகுலுன மாலா தஃஅலூன், நீங்க செய்யாததை பிறகு ஏவாதீர்கள். கபர மக்தன் இந்தல்லாஹ், அல்லாஹ்வுக்கு ரொம்ப வெறுப்பானது அது. நீங்கள் மற்றவர்களுக்கு உபதேசித்துக் கொண்டு உங்களை மறந்து விடாதீர்கள் அல்லாஹ் சொல்றானே. இதெல்லாம் குர்ஆன் வசனம். அறுபத்தி ஒண்ணுல ரெண்டு மூணு, மூணாவது அத்தியாயத்துல நூத்தி நாற்பத்தி ஏழு, ஏடுகளை சுமக்கிற கழுகையை போன்று ஆகிவிடாதீர்கள் என்றெல்லாம் இருக்குதே, அந்த மாதிரி ஆயிடாதீங்க. நீங்கள் மற்றவர்களை நோக்கி உபதேசிக்கும் போது உங்களை நீங்களே மறந்துவிட்டு போய் உபதேசிக்காதீங்க. உங்களை நீங்களே காத்துக்கொண்டு மறுமை நாள் அல்லாஹ்வுக்கு பயந்து கொண்டு அந்த நாளில் நான் எந்த சொல்லை மக்களுக்கு முன்வைத்தேனோ அதன் அடிப்படையில் என்ன வாழ வைடா யா அல்லாஹ். மறுமை நாளில் நான் நிற்கும் போது என்ன ஒரு குற்றவாளியாக ஆக்கி விடாதடா யா அல்லாஹ். அடுத்தவர்கள் பார்த்து நீ மற்றவங்களுக்கு நன்மை ஏவி நீ அந்த நன்மையை செய்தியாடா என்று கேட்கிற நிலைக்கு என்ன ஆளாக்கி விடாதடா யா அல்லாஹ். அடுத்தவர்களுக்கு முன்னாடி நான் இழிந்த நிலையை சந்தித்து விடாமல் என் மூலியமாக மற்றவர்களும் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு சரியான பாதையில வந்து சொர்க்கத்துக்குள்ள நுழைவதற்கு எனக்கு துணை செய்டாயா அல்லாஹ், உதவியாக இருறாயா அல்லாஹ்னு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய பிரார்த்தனை முன்வைத்துக் கொண்டு இந்த களத்திலே உங்களை தொடர்ந்து பணிக்கு உண்டான அந்த தாவா பணிக்கு உண்டான அத்தனை விதமான தளங்களையும் intj தௌஹீத் ஜமாத் தொடர்ந்து செய்து தருவதற்கு தயாராக இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எதை கற்றுக்கொண்டோமோ அதன் அடிப்படையில செயல்படக்கூடிய பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நாம் வாழ்கிற இந்த உலகத்திலே, குறிப்பாக நாம் வாழ்கிற இந்த நாட்டிலே நிலை பெறச் செய்து உயர்வான ஒரு நிலைக்கு கொண்டு செல்வதற்கு நம்மை உறுதுணையாக ஆக்கி வைப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குதூகலமா குதூகலமா தங்கம் சேர்க்கலாம். நெஞ்சம் மயங்கும் நெஞ்சம் மயங்கும் தங்கச் சுரங்கம் தங்கச் சுரங்கம் நாளை பார்க்கலாம்.
ஃபாத்திமா ஜுவல்லர்ஸின் கோல்டன் கிரைன் சேவிங் ஸ்கீமில் இன்றே சேருங்கள். தங்கத்தை இனிதாய் சேருங்கள். இத்திட்டத்தில் செய்கூலி சேதாரம் இல்லை. Fathima jewellers.
N S C post road Husainiya jewellers. தரமான தங்க நகைகள், புத்த புது டிசைன்கள், அன்பான உபசரிப்புக்கு உசைனியா ஜுவல்லர்ஸ். உசைனியா ஜுவல்லர்ஸ், நூற்று அறுபத்தி எட்டு என்எஸ்சி போஸ் ரோடு, சென்னை எழுபத்தி ஒன்பது.
என் பாப்பாக்கு உடம்பே சரியில்லை. என்ன ஆச்சு? தலைவலி வந்ததா மருந்து கொடுத்தேன், சரியா போச்சு. ஆனா கால் வலி வந்துருச்சு. கால் வலிக்கு மருந்து கொடுத்தேனா சரியா போச்சு. ஆனா எல்லா வலியும் வந்துருச்சு.
ஒரு வியாதிக்கு மருந்து சாப்பிட்டு இன்னொரு வியாதி வரணுமா என்ன? நோ, இனி வராது.
யுனானி மருத்துவம்.
யுனானி மருத்துவம் தான் நோயையும் குணப்படுத்தும், உடலையும் பலப்படுத்தும்.
யுனானினா ரபானி,
ரபானினா யுனானி.
Doctor Hakeem S A Syed Sattar, Rabbani Vaidyasala, Royapettah.
இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து வர வாழ்த்தும் நெஞ்சங்கள்.
بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل عجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த பயிற்சி எங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கொடையாக நாங்கள் நினைக்கின்றோம். ஏனென்றால் இந்த மேடை என்பது ஒரு சர்வசாதாரண மேடை அல்ல. இதுக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்றால் முழுக்க முழுக்க அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒருவனுக்கு மிகவும் நன்றி சொல்ல வேண்டும். அதற்கு எப்படி சொல்வதென்றே அதுக்கு முடிவில்லை. ஏனென்றால் இந்த பணி என்பது தாவா பணி என்பது என்பது சர்வசாதாரணம் அல்ல. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மனிதரும் இதை செய்யக்கூடிய ஒரு பணி. ஏனென்றால் நாம் மட்டும் இதை கற்றுக்கொண்டு சொர்க்கத்துக்குள் நுழைய முடியாது. ஏனென்றால் ஒருவன் இந்த பாடத்தை படித்துக் கொண்டு அவன் மட்டும் சொர்க்கத்துக்குள் நுழையும் என்றால் சாத்தியமே கிடையாது. இதை அடுத்தவருக்கு எத்தி வைக்க வேண்டும். இந்த நிகழ்ச்சியை இந்த ஏற்படுத்தி தந்த இந்திய தௌஹீத் ஜமாத் அவர்களுக்கு மிகவும் மிக மிக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் நன்றி சொல்ல வேண்டும், துஆ செய்ய வேண்டும். இந்த இயக்கத்திற்காக அதிக அதிகமாக துஆ செய்ய வேண்டும். ஏனென்றால் இது சர்வசாதாரணமான செயல் அல்ல. ஒரு பத்து நாளை பத்து நாட்களில் அவர்களை அழைத்து அவர்களுக்கு உணவு கொடுத்து அவர்களுக்கு தங்கும் வசதியும் கொடுத்து இன்னபிற எல்லா வசதிகளையும் செய்து அவர்களை ஒரு தாகியாக உருவாக்கி வெளியேற்ற வேண்டும் என்றால் சர்வசாதாரண விஷயமே அல்ல. ஒரு தா ஒரு தாவா பணி என்பது ஒரு மனிதன் எப்படி செய்ய வேண்டும் என்றால், முதலில் அவன் செய்த பாவங்களை எல்லாம் மன்னிப்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் தனிமையில் அழுது துஆ கேட்க வேண்டும். என்றால் ஒரு சிலர் வந்து ஒரு நாற்பது வயசுக்கு மேல தாவா பணி செய்வாங்க. அப்ப நாற்பது வயசுக்குள்ள நம்ம எவ்வளவு தவறுகள்லாம் செஞ்சிருப்போம், இது பொதுமக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இவனா, இவன் குடிகார பையனாச்சே, இவன் இப்படிப்பட்டவனாச்சே, இவனுக்கு எப்படி இல்மு வந்துருச்சு அப்படின்னு என்ற அளவுக்கு எல்லாம் இருக்கும். அப்ப நம்ம என்ன செய்யணும், நம்ம முன்னாடி உள்ள தவறுகள் எல்லாத்தையும் மன்னிச்சு நாம நம்முடைய நிலையை சரி செஞ்சுக்கிட்டு வரணும். நம்ம நிலையை சரி செஞ்சுக்கிட்டோன்னு வச்சுக்கிட்டுங்க, ஆப்போசிட்ல உள்ளவங்க நம்ம குறைய சொல்லவே மாட்டாங்க. ஒரு நேரத்துல இருந்தா இருப்பா, இப்போ அவரு இந்த மாதிரி ஒரு தாவா பணியில போய் அவர் கத்துக்கிட்டு நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டாரு அப்படின்னு அவர் இந்த மறையை வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறைச்சிருவான். ஏன்னு சொன்னா, ஒருவன் ஒரு தொழுகையாளி, அந்த தொழுகையாகப்பட்டது தீமைகளிலிருந்தும் மானக்கேடானவற்றிலிருந்தும் பாதுகாக்கக்கூடியது. அப்ப நாம அந்த தொழுகையை வந்து நேராகிட்டோம்னு சொன்னா ஆப்போசிட்ல உள்ளவங்க நம்ம குறைய சொல்லவே மாட்டோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படியே மறைச்சிருவோம். இது பெரிய வெற்றி, இது தாவாவுக்கு ஒரு பெரிய வெற்றி. இது intj தௌஹீத் ஜமாத் செய்த இந்த ஒரு தாவா பணி வந்து இதுக்கு வெற்றிக்கு அளவே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். பிறகு ஒரு மனிதன் தாவா பணி செய்வதாக இருந்தால் கூச்சம் இல்லாமல் இருக்க வேண்டும். அதாவது ஒரு மஹல்லாவுல ஒரு மெகாபோன் எடுத்துட்டு போறோம். மெகாபோன் எடுத்துட்டு போகும்போது அங்க உள்ளவங்க நமக்கு தெரிஞ்ச சகோதரர்கள்லாம் கொஞ்சம் கலாய்ப்பாங்க. ஆ பாய் வந்துட்டா இருப்பான் மெகாபோனை தூக்கிட்டு, என்ன பேச போறாரோ என்ன செய்ய போறாரோ அப்படின்னு ஒரு மாதிரி கிண்டலா கூட பேசலாம். ஆனால் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் கூச்சம் இல்லாமல் நாம் இந்த தாவா பணியை செய்ய வேண்டும். அதுக்கு அடுத்ததாக நளினமாக பேச வேண்டும். பிறகு உண்மையாக உண்மையான விஷயங்களை எடுத்து வைக்க வேண்டும். பிறகு நம்ம சொல்லக்கூடிய தாவா பணியில் பொய் கலந்திருக்க கூடாது. அதுக்கடுத்து நம்ம யாரையும் குறை சொல்லி தாவா செய்யக்கூடாது. குறை கூறி புறம் பேசி திரிபவர்கள் அனைவர்களுக்கும் கேடுதான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே தெல்ல தெளிவாக கூறுகின்றான். அவர்களுக்கு எப்படிப்பட்ட தண்டனை என்றால் ஹுத்தமா என்ற நரகத்தில் போடப்படுவார்கள். இது ஒரு பக்கம் இருக்கும். அதன் பிறகு பயம் இருக்கக்கூடாது. தாவா பணி செய்யும் பொழுது துணிச்சல் இருக்க வேண்டும். அந்த துணிச்சல் இருந்தாலே நம்மளை யாரும் அசைக்கவே முடியாது. அல்லாஹ் இருக்கின்றான் என்ற அந்த அந்த துணிவோடு நம்ம அந்த தாவாவுடைய பிரச்சாரத்தை செய்ய வேண்டும். பிறகு பொறுமை இருக்க வேண்டும். மிகவும் அதிகமாக பொறுமை இருக்க வேண்டும். நம்ம தாவா பணி செய்யும் பொழுது பல பேர் நம்மள்ட்ட கேள்வி கேட்பாங்க. அந்த இடத்துல சரியான முறையில் ஆன்சர் பண்றதுக்கு பொறுமையை நம்ம கையா. இதுக்கும் மேலாக தெளிவாக பேச வேண்டும். தாவா பணி செய்யும் போது தெளிவாக பேச வேண்டும். அதுக்கு பிறகு புரியாததை பேசக்கூடாது. குர்ஆனுடைய வசனங்களை எடுத்துக்கிட்டுன்னு சொன்னா ஒரு இடத்துல மேலே கீழே மாறி மாறி வரும். நரகத்தை பத்தி வரும், தீமையை பத்தி வரும், அப்புறம் சஹாபாக்களுடைய நபிகளுடைய அந்த செய்தியை பத்தி வரும். இப்ப வந்து ஒரு சில விஷயங்களை சொல்லும் போது தெல்ல தெளிவா சொல்லணும், நமக்கு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு புரிய வைக்கணும். இது ரொம்ப முக்கியம் தாவா பணிக்கு. அதுக்கப்புறம் ஆர்வம் இருக்க வேண்டும். அந்த ஆர்வம் இருந்ததுனாலதான் இன்னைக்கு நாங்க இன்ஷா அல்லாஹ் நாங்க வந்து இந்த இடத்துல வந்து நின்று பேசுறோம். இந்த ஆர்வம் இல்லை என்றால் மத்தவங்களை பிடிச்சி வலுக்கட்டாயமா இழுக்க முடியாது. நமக்கு ஆர்வம் இருந்தாதான் துணிஞ்சு எதையுமே செய்ய வேண்டும். இன்னைக்கு இந்த இந்திய தௌஹீத் ஜமாத்திலிருந்து நான் கிளம்பி வெளியே போறேன்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் நான் மௌத்தா போறதுக்குள்ள பல தாயங்களை உருவாக்கக்கூடியதுக்கு நீங்க எல்லாம் எனக்காக துவா செய்யணும். அதன் பிறகு அதிகமான நேரங்களை எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒரு தாவா பணி செய்யும் போது ஷார்ட்டா சொல்லணும். அதிகமான நேரத்தை எடுத்துட்டா என்னப்பா இவன் இவ்வளோ மொக்க போடுறானேன்றுவாங்க. அதுல நம்ம கவனமா இருக்கணும். அதுக்கப்புறமா நம்ம பேசக்கூடிய அந்த வார்த்தைகள் வந்து ஈர்க்கணும். ஒரு இன்னொரு பத்து நிமிஷம் பேசினா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி ஈர்க்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய வார்த்தைகள் தெல்ல தெளிவாக இருக்கணும். அதன் பிறகு அழகிய முறையில் பேச வேண்டும். அழகு என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒரு பரட்டத்தலையா ஒருத்தர் வராரு. அப்ப சொல்றாங்க, ஏன் இப்படி வரீங்க, சைத்தானுடைய கோலத்துல ஏன் வரீங்க, தலையை வாரி அழகுபடுத்திக்கொள்ளுங்க அப்படின்னா. இந்த அழகு என்பது ஒரு தாவா பணி செய்யறதுக்கு ரொம்ப அவசியம். ஒரு ஜும்மா மேடையில போய் நின்றாலும் சரி, ஒரு ஆடை, ஒரு அலங்காரம், அந்த கெட்டப்பு அது இருக்கணும். ஏன்னா இந்த சமுதாய மக்கள் அதை எதிர்பார்ப்பாங்க. மார்க்கத்துல வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து இதயத்தை தான் பார்க்கறான், அழகை பார்க்கல. இதயத்தை பார்க்கறான், அழகோ நிறத்தையோ பார்க்கல, இதயத்தை தான் பார்க்கறான். ஆனால் இந்த உலக மக்கள் என்ன நினைப்பாங்கன்னு சொன்னா, ஒரு நசியத்து சொல்ல வரவன் எப்படி இருக்கான் பாரியா அப்படின்ற ஒரு கோணத்துக்காக நம்மளை நாமளே அழகுபடுத்திக் கொள்வது மிகவும் சிறந்தது. இதையும் மேலாக இதையும் மேலாக அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். முகஸ்துதி இல்லாமல் நாம் இந்த தாவா பணி செய்ய வேண்டும். முகஸ்துதியோடு எந்த ஒரு அமல்களையும் நாம் செய்தாலும் அந்த அமல்கள் அனைத்தையும் தூர தூக்கி போட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தலைகீழ தூக்கி நரகத்தை போடுறோம். இதுல ரொம்ப கவனமா இருக்கணும். அணுவளவும் முகஸ்துதி இல்லாமல் நம்ம தாவா பண்ணி செய்யணும். இது எல்லாருக்கும் மேல இந்த தௌஹீத் ஜமாத், இந்திய தௌஹீத் ஜமாத் நமக்கு இந்த பயிற்சியை கொடுத்ததுக்கு நான் அல்லாஹ்வுக்கு மிக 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 நன்றி சொல்லக்கூடியவனா இருக்கிறேன். ஏன்னு சொன்னா, நான் எட்டு வருஷம் வெளிநாட்டுகள்ல நான் நான் இந்த பயிற்சியை எடுத்திருக்கேன். ஆனா இந்த பத்து நாளில் உள்ள எனக்கு இந்த பயிற்சி எனக்கு அந்த நாட்டுல எனக்கு கிடைக்கல. நான் போவேன், தாவா சென்டர்ல ஒரு விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு உள்வாங்கிக்குவேனே தவிர மற்றபடி இந்த மாதிரி மேடை ஏறி பேசணும், ஒரு துணிச்சலா பேசுங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கோஆபரேட் பண்றதுக்கு எனக்கு இந்த ஒரு இந்திய தௌஹீத் ஜமாத் கிடைச்ச ஒரு ஒரு வாய்ப்புகள் இது அல்லாஹ்வுக்கு மிக மிகவும் நான் நன்றி சொல்லக்கூடிய நான் இருக்கிறேன். ஆகையால அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, நாம் அனைவருமே நாம் தெரிந்த ஒன்றை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தி அவர்களை தாவா பணிக்கு அழைத்து உயர்ந்த சொர்க்கத்துக்கு சொல் செல்ல வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் நாம் இந்த தாவா பணி செய்யணும். நம்ம தாய் சொன்ன மாதிரி செல்வத்திற்காகவோ பணத்திற்காகவோ பேரம் பேசிக்கு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த உலகத்தில் உனக்கு இதற்கு கூலி கிடைத்து விட்டால் மறுமையில் கிடைக்காது.
மறுமையில நமக்கு கிடைக்கணும். நூத்துக்கு நூறு எனக்கு மறுமையில தான் வேணும், எனக்கு இங்க வேண்டாம். அந்த உறுதியை நான் எடுத்துக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவருமே இந்த பணியில நம்ம ஈடுபடணும் என்று சொல்லி உங்களையும் என்னையும் நசீஹத்து செய்த வண்ணமாக என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
قاف والقرآن المجيد.